திருவருள் கூட்டி வைக்க இன்று அஞ்சலி முத்திரை பார்க்கும் பெரும்பேற்றினை இறைவன் அளித்துள்ளான். அஞ்சலி முத்திரை என்பது இது வணக்க முத்திரை அப்படின்னு சொல்லலாம். அஞ்சலி முத்திரை இரண்டு கைகளும் ஏற்றதாழ்வில்லாமல் ஒரே நிலையில் வைத்துக்கொண்டு அஞ்சலி முத்திரை செய்ய வேண்டும். இந்த அஞ்சலி முத்திரையை தலையார கும்பிட்டு கூத்துமாடி தலைக்கு மேலே உயர்த்தி செய்யும்போது ஆன்மீக அனுபவங்கள் மிக அதிகமான அளவில் கிடைக்கும். இதே அஞ்சலி முத்திரையை இரு கையும் கூப்பிய நிலையில் தலைக்கு இது துவாதசாந்த நிலை அப்படிங்கக்கூடிய தலைக்கு மேலே 12 அங்குலம் முயற்சி செய்தது, தலையில் வைத்து கொண்டு செய்கிறது. இது ஒரு அனுபவத்திற்கு. அப்புறம் இங்கே நேராக, அதாவது இரண்டு கண் சந்திப்புக்கும் மத்தியில் மூக்குக்கு நேராக வச்சுட்டு அது மாதிரி செய்கிறது ஒரு அனுபவம். அதுக்கு பிறகு மார்பில் வச்சுட்டு செய்கிறது ஒரு அனுபவம். அப்புறம் முந்திக்கமலத்தில் வைத்து கொண்டு செய்கிறது ஒரு அனுபவம். இவை எல்லாவற்றிலும் இரண்டு கைகளும் அழுத்தமாக வைத்துக்கொண்டு விரல்கள் ஒன்றோடொன்று பொருந்தி இருக்குமாறு வைத்திருக்கணும். இதை மூலாதாரத்தில் செய்யும்போது தொப்புள், வயிற்று சதைப்பிடிப்பு இவைகளில் உண்டான ஒரு இறுக்கம் தளர்வுறுகின்றது. மூலாதார சக்கரத்தை அதாவது அதை துவக்குவதற்கு, மூலாதார சக்கரத்தை துவங்கி வைப்பதற்கு அது பயன்படுகிறது. ஆக்டிவேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எனக்கு இதுதான் தூய தமிழ் நான் நினைக்கிறேன். அதுக்கு பயன்படுகின்றது. அநாகதத்தில் செய்யும்போது இதயத்தில் உண்டான தசை நார்கள் அனைத்தும் மார்பு பகுதியில் உண்டானது, வயிற்றுப்புண் இருப்பவர்களுக்கு டயஃப்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் உண்டான அந்த தசை நார்கள் அனைத்தும் இறுக்கம் தளர்ந்து அங்கே இருக்கக்கூடிய பிடிப்புகள் விலகி இயல்பான சுவாசம், இயல்பான இரத்த ஓட்டத்திற்கு அது வழிவகுக்கிறது. நடு நெற்றிக்கு நேராக வச்சுட்டு அது மாதிரி செய்யும்போது ஆஞ்ஞா சக்கரத்தில் அது நன்றாக வேலை செய்கின்றது. மன ஒருமைப்பாடு, கல்வி அறிவில் சிறந்து விளங்குதல், எந்த கலையை கற்றாலும் அந்த கலைக்கு முன்னும் நிறைவிலும் இந்த முத்திரை செய்து வந்தால் அந்த கலை நம்ம மனதில் நிலைத்து நிற்பதற்கான ஒரு சாதனமாக அமையும். தலையில் சகசிர தளத்தில் கை வைத்து செய்யும்போது சகசிரார சக்கரம் வரை நம்மளுடைய மூலாதார சக்கர ஆற்றல் அங்கு போய் நிலை பெறுவதற்கு உதவி செய்கின்றது. துவாதசாந்த பெருவழியில் போகும்போது காஸ்மிக் energy, பிரபஞ்ச ஆற்றல் முழுவதையும் இழுத்து வரக்கூடிய நிலையில் இது பயன்படுகின்றது. இது எப்போது நினைச்சானாலும் மகிழ்ச்சியையும் ஒரு நிறைவான வாழ்வையும் தருவதற்கு, எதிர்மறை எண்ணங்கள் நம்மளை சந்திக்காமல் இருப்பதற்கு, யாரோடும் ஒத்திசைந்து போவதற்கு இம்முத்திரை சாலச்சிறந்த முத்திரை அப்படின்னு சொல்லலாம். இதை 4 நிலைகள் செய்யலாம். ஒன்று மூலாதாரம், இன்னொன்று அநாகதம், இன்னொன்று நடு நெற்றி மண்டலத்தில் வச்சுட்டு அப்புறம் தலையில் வைத்துக்கொண்டு 5 நிலையில் இந்த முத்திரையை செய்யலாம். முத்திரை 2 கைகளையும் இறுக்கமாக வைத்துக்கொண்டு மார்பு பகுதியை, மார்பில் மட்டும் வச்சு செய்கிறதானா மார்பு பகுதி இப்படி ஒட்டி தொட்டுக்காமல் இப்படி வச்சுக்கிட்டு செய்யணும். இதுதான் இந்த முத்திரையினுடைய மிகச்சிறந்த பண்புகள் அப்படின்னு சொல்லலாம்.